இப்ப உதயநிதி ஸ்டாலின் KP Ramalingam இடத்துல உட்கார்ந்து இருக்காருன்னு வச்சுக்கலாம். நீங்க உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு. இங்க யாருக்கும் யாரை பார்த்தும் பயம் இல்லை. என் வேலையை நான் பாக்குறேன், நரேந்திரன் அவர் வேலையை பாக்குறாரு, மோகன் ரெட்டி என்ன அவர் வேலையை பாக்குறாரு, நாகேஷ் அவர் வேலையை பாக்குறாரு, சகோதரர் அவர் வேலையை பாக்குறாரு. உதய ஸ்டாலின் என்ன நினைப்பா? ஓ, என்ன எந்த தகுதியும் திறப்பும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இடத்துக்கு வந்தாலும் என்ன நினைப்பாரு? எனக்கு பக்கத்துல என்னை விட தகுதி குறைவாக இருக்கக்கூடிய ஒருத்தர் உட்கார வச்சாதான் நான் அறிவாளியா தெரியும் நினைப்பார். கரெக்டுங்களா? குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனைய உதயநிதி ஸ்டாலின் பக்கத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை கொண்டு வந்து உட்கார வைப்பார். இவரை விட அவரு கொஞ்சம் அறிவாளி கம்மியா தெரிஞ்சாதான் நாம் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அறிவாளின்னு சொல்லுவோம். இந்த பக்கத்துல கீதா ஜீவன் அவர்களை கொண்டு வந்து உட்கார வைப்பார். ஏன்னா அந்த மாதிரி மூன்றாவது தலைமுறை அவங்க உட்கார்ந்தாதான் ஓ என்னை விட அறிவாளின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனை என்னன்னாங்கய்யா, தனக்கு பக்கத்துல எந்தவித திறமையும் இல்லாம மக்களுக்கு பணி செய்ய தெரியாத எல்லாரும் வந்து பக்கத்துல சேர்த்துக்குவாங்க. அதான் இன்னைக்கு நீங்க ஸ்டாலின் ஐயாவை பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சியில அவர்கள் மட்டும் மோசம் கிடையாது, அவர்களை சுற்றி இருப்பவங்களும் மோசம். அடுத்து மேயருக்கு வரலாம். சென்னை மேயர். சென்னை மேயர் உங்களுக்கு தெரியுமா? ஒரு அக்கா இருக்கிறாங்க. அந்த அக்காவை சென்னை மேயரை கூட்டிட்டு வந்தது யாரு? அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு. அவர் என்ன நினைச்சாரு? ஐயப்பா இது குடும்ப ஆட்சி, எல்லாத்துக்கும் திறமை குறைவுதான், நம்மளை விட திறமை குறைவா இருக்கிற ஒரு மேயரம்மாவை புடிச்சு போட்டோம்னா நாம தப்பிச்சுக்கலான்னு மேயரம்மாவை கொண்டு வந்து உட்கார்ந்து வச்சிருக்காங்க. மேயரம்மா என்ன நினைப்பாங்க? நம்மளை விட திறமை குறைவா இருக்கக்கூடிய அதிகாரிகளை கொண்டு வந்து போட்டாதான் நாம அதிக அறிவாளி மாதிரி தெரியும் அவங்க நினைப்பாங்க. ஐயா, குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனை என்னன்னா, மோடி ஐயா சொல்றது, மேலே இருந்து கீழே வரை அந்த சிஸ்டத்தை மொத்தமா முடிச்சு கட்டிடுவாங்க. நாம் சொல்றது முதலமைச்சர் குடும்ப ஆட்சி மட்டுமில்லைங்கய்யா, முதலமைச்சரை சுற்றி இருக்கிறவங்களும் அறிவு கம்மியா இருப்பாங்க. மக்கள் பணிக்கு அவங்கள தேட மாட்டாங்க. அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மேயர் கூட்டமும் அறிவு கம்மியா இருக்கும். திருநெல்வேலியில மழை கொட்டி கொண்டிருக்கிறது தென் தமிழகத்துல. திருநெல்வேலி மேயர் எங்க இருந்தார் தெரியுமாங்க ஐயா? சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட்டுக்கிட்டு இருந்தார். அறிவில்லை, மக்கள் பணி இல்லை, கீழிருந்து வரல, கஷ்டத்தை பார்த்து வரல, அடிமட்டத்திலிருந்து ஒரு பஞ்சாயத்து தலைவரா வரல. இதுதான் ஐயா குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனையே. இதுதான். குடும்ப ஆட்சி இருந்ததுன்னா மொத்த சிஸ்டமும் கெட்டு போயிடும். ரஜினி சார் சொல்லுவார் இல்லைங்களா, குடும்ப ஆட்சி சிஸ்டம் கெட்டு போச்சு சார், சிஸ்டம் மொத்தமா மாத்தணும். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி முழு சிஸ்டத்தையும் கெடுத்துட்டாங்க ஐயா. தாசில்தார் ஆபீஸ்ல வேலை நடக்கல, கலெக்டர் ஆபீஸ்ல வேலை நடக்கல. நீங்களே சொல்றீங்க இவ்வளவு பெட்டிஷன் ஏன் கொடுக்குறீங்க ஐயா? En Mann En Makkal யாத்திரை ஒரு தொகுதிக்கு 1000 பெட்டிஷன் கொடுக்குறீங்க, எதுக்கு இவ்வளவு பெட்டிஷன் வருது? அதுல 900 பெட்டிஷன் மாநில அரசு பெட்டிஷன். ஐயா பட்டா மாத்தி கொடுக்கல, ஐயா பணம் கேட்கிறாங்க, ஐயா எனக்கு வர வேண்டிய ஓல்டேஜ் பென்ஷன் வரல, ஐயா ரேஷன் அட்டையை மாத்தி கலரை மாத்தி கொடுத்துட்டாங்க, ஐயா பயோமெட்ரிக் வேலை செய்ய மாட்டேங்குது, யாரும் சரி பண்ண மாட்டாங்க. 900 பெட்டிஷன் மாநில அரசினுடைய ஒரு அடிப்படை அதிகாரி சரி செய்ய வேண்டிய பெட்டிஷன் 90% நமக்கு ஒரு தொகுதி 90% பெட்டிஷன் ஐயா. எங்கேயுமே வேலை நடக்கலீங்க ஐயா, எங்கேயுமே நடக்கல. ஏன்னா தளி மாதிரி தொகுதியில உங்களுக்கு ராமச்சந்திரன் மாதிரி எம்எல்ஏ கிடைச்சதுன்னா சோழி சுத்தம். மேல இருந்துமே ஒருத்தர் வேலை செய்யல, இங்க ராமச்சந்திரன் வந்துட்டார். இதனாலதான் ஐயா குடும்ப ஆட்சியை நாம் வெறுக்கின்றோம். குடும்ப ஆட்சி வந்தாவே இப்படித்தான். இன்னைக்கு மோடி ஐயாவை பாருங்க, மோடி ஐயா உட்கார்ந்து இருக்காரு இங்க. மோடி ஐயா பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்காருங்க? ஜெய்சங்கர். அந்த பக்கம் ஜெய்சங்கர் ஐயா பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க நிர்மலா சீதாராமன். அந்த பக்கம் யாரு ஐயா உட்கார்ந்துருக்காங்க? ராஜ்நாத் சிங். இந்த பக்கம் யாரு ஐயா உட்கார்ந்து இருக்கிறாங்க? அமித்ஷா. அமித்ஷா ஜி பக்கத்துல யாரு ஐயா உட்கார்ந்து இருக்கிறாங்க? அஸ்வினி வைஷ்ணவ். அதுக்கு பக்கத்துல யாரு ஐயா உட்கார்ந்து இருக்கிறாங்க? ராஜீவ் சந்திரசேகர். இந்த பக்கம் யாரு ஐயா உட்கார்ந்து இருக்கிறாங்க? ஒரு ஒரு அமைச்சருமே தன்னுடைய தனித்திறமையால், தன்னுடைய உழைப்பால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக மோடி ஐயாவுடைய கேபினெட்டில் இருக்கக்கூடிய 75 அமைச்சர்களும் ஒரு ஒருத்தரும் வைரம், ஒரு ஒருத்தரும் தங்கம், ஒரு ஒருத்தரும் வேலை செய்யற. வந்தே பாரத் ட்ரெயின் வருது. அமித்ஷாஜி ஆர்டிகல் 370 இந்தியன் பீனல் கோடு எல்லாத்தையும் மாத்தி பண்ணிட்டார். ராஜ்நாத் சிங் ஐயா மிலிட்டரியில மாடர்னைசேஷன் கொண்டு வந்துட்டார். நிர்மலா சீதாராமன் ஐயா அம்மா நிதித்துறையில வேலை செய்யறார். ராஜீவ் சந்திரசேகர் ஐயா ஐடி துறையில வேலை செய்யறார். ஏன்னா மோடி அவர்களுக்கு பயம் கிடையாது. தன்னை சுற்றி திறமையானவர்களை வைத்திருக்கிறார். தனக்கு பக்கத்துல திறமையானவங்க, தன்னுடைய கேபினெட்ல திறமையானவங்க, தன்னை சுற்றி இருப்பவங்க எல்லாம் திறமையானவங்க. ஐயா இதுதான் திராவிட மாடலுக்கும் தேசிய மாடலுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். திராவிட மாடல் என்றால் ஆட்சியாளருக்கு அறிவு கம்மி, சுத்தி இருக்கிறவனுக்கு அதை விட அறிவு கம்மி, அவங்களுக்கு வேலை செய்யற அதிகாரிகளுக்கு அதை விட அறிவு கம்மி. நல்ல அதிகாரிகள் கை கட்டி ஓரத்தில் நிற்கிறாங்க. இது திராவிட மாடல். தேசிய மாடல்னா உங்களை சுற்றி இந்தியாவுடைய தனித்திறமை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு மோடி ஐயா பதவி தர்றாங்க. ஜெய்சங்கர் ஐயா அரசியல்வாதிங்களா ஐயா? ஜெய்சங்கர் ஐயா அரசியல்வாதிங்களா? ஜெய்சங்கர் ஐயா இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசர், நம்முடைய வெளிநாட்டு தூதராக பணியாற்றியவர், ஃபாரின் செக்ரட்டரி. அவரை கூப்பிட்டு மோடி ஐயா வெளியுறவுத்துறை அமைச்சர் நீங்க பார்த்து. அஸ்வினி வைஷ்ணவ் ஐயா அரசியல்வாதிங்களா? அவர் IAS officer. அவரை கூப்பிட்டு நம்முடைய ரயில்வேஸ் நீங்க பார்த்து.
அமித்ஷாஜி என்ன அரசியல்வாதிங்களா? இல்ல, சாணக்கியா. அவரை கூப்பிட்டு உள்துறை பார்த்தேன். சோ மோடி ஐயாவை பொறுத்தவரை நம்முடைய ஆட்சி ஏன் இவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்றால், நல்ல மனிதர்களை, தனித்திறமை வாய்ந்தவர்களை, நாட்டுக்காக உழைப்பவர்களை தன்னுடைய பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழை வைத்து வியாபாரம் பண்றாங்க ஐயா. அண்ணன் பேசுறாங்க, அண்ணன் பேசுறாங்க, தமிழை வைத்து வியாபாரம் பண்றாங்க திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியால எங்கேயுமே 10ஆம் கிளாஸ்ல 55,000 பேரு தன்னுடைய தாய்மொழியில ஃபெயில் ஆகலைங்க ஐயா. தமிழ்நாட்டுல போன ஆண்டு 10ஆம் கிளாஸ்ல 55,000 குழந்தைகள் தாய்மொழியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. இவங்க தமிழ் மொழியை வளர்க்கிற லட்சணம் பாருங்க. திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் தமிழ் வீழ்ந்தது, திராவிட ஆட்சியிலே நம்முடைய தாய்மொழி காணாமல் போனது என்பதற்கு இலக்கணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு ஐயா. நான்காவது கால் என்பது சமுதாயத்தை அரிக்கக்கூடிய கரையானை போல திறமையின்மை. திறமையின்மையே ஒரு காலா வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் அரிச்சாச்சு. தாசில்தார் அலுவலகத்திலிருந்து, கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து, எஸ்பி ஆபீஸ்ல இருந்து அந்த கரையான், திறமையின்மை என்கின்ற கரையான் கொஞ்சம் கொஞ்சமாக செல்லரித்து அவர்களுக்கு பின்பு அவங்க குழந்தை, குழந்தைக்கு பின்பு அவங்க குழந்தை என்று குடும்பம், லஞ்சம், அடாவடித்தனம், திறமையின்மை என்பதை நான்கு கால்களை வச்சு ஆட்சி பண்றாங்க. அதனால தமிழ்நாடு நம்ம என்னங்க ஆட்சி? இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம், 8,23,000 கோடி. ஒரு ரேஷன் கார்டின் மீது 3,61,000 ரூபாய் கடன் இருக்கு. இந்தியாவில் அதிகமா கடன் வாங்கியவங்க நம்ம தான். திமுக வந்து 31 மாசத்துல 2,69,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறோம் ஐயா. 31 மாசத்துல 2,69,000 கோடி கடன். கடனை வாங்கு, இலவசத்தை கொடு, ஓட்டுக்கு பணம் கொடு. இந்த ஊர்ல சொன்னாங்க, பேரு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. அண்ணா வரும்போது ஒருத்தர் சொன்னார், டீ கடையில் ஒரு அண்ணன் சொன்னார். அப்ப எந்த அளவுக்கு கம்யூனிஸ்ட்காரங்களே சம்பாதிக்கிறாங்க பாருங்க. அண்ணா ஆட்சிக்கு வந்து கம்யூனிஸ்ட்காரங்களே ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுத்துதான் ஜெயிக்க வேண்டிய நிலைமைக்கு தலி சட்டப்பேரவை தொகுதியிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று. நம்ம சகோதரர் நாகேஷ்குமார் அவர்கள் தான் இங்க நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் டாக்டர் அவங்க நின்னாங்க. அவருக்கு தெரியும் எப்படி இந்த கம்யூனிஸ்ட்காரர்கள் எப்படி எலெக்ஷன் நடத்துனாங்க என்பதை நாகேஷ் அவங்க பார்த்தார். அதனால சகோதர சகோதரர்களே, நமக்கு இந்த நான்கு கால்களையும் பிடுங்கி எறிய வேண்டிய நேரம் வந்துருச்சு. நாலு காலை உடைச்சு வீசணும், நாலு காலை உடைச்சு வீசுறங்க ஐயா, நாலு காலை உடைச்சு வீசணும், நாலு காலை உடைச்சு வீசுறங்க ஐயா. ஜாதி ஜாதின்னு ஜாதியை கொண்டு வந்தது யாருங்க ஐயா? காமராஜர் ஐயா ஆட்சியில் இருக்கும்போது எப்படி இருந்தாங்க ஐயா? கக்கன் ஐயா போலீஸ் அமைச்சர், பரமேஸ்வரன் ஐயா அறநிலைத்துறை அமைச்சர், லூர்தம்மாள் அம்மா கிறிஸ்துவ பெண்மணி மீன்வளத்துறை அமைச்சர். ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு சமுதாயத்திலிருந்து கண்டுபிடித்து நாட்டினுடைய வளர்ச்சிக்காக சுப்பிரமணியம் ஐயா கல்வித்துறை அமைச்சர். இப்படி எல்லாம் வச்சிருந்தாரு காமராஜர் ஐயா. அருமையான கேபினட், மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய கேபினட். இவங்க ஜாதியை கொண்டு வந்து ஜாதி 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 என்று சொல்லி தமிழ்நாட்டுல இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவுக்கு இரட்டை டம்ளர் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மாநிலம் தமிழகம். எங்கேயும் இல்லாத அளவுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல அதிகமா எஃப்ஐஆர் பதிவாகிற மாநிலம் தமிழகம். எங்கேயும் இல்லாத அளவுக்கு பட்டியலத்திலிருந்து வந்திருக்கிற நம்முடைய சகோதர சகோதரி பஞ்சாயத்து தலைவரா இருந்தா கொடியேற்றுவதற்கு கூட அனுமதி மறுக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழகம். பாருங்க, ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிப்போம் என்ற ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் 1967 இருந்து ஜாதியை வளர்த்து வளர்த்து இதை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க ஐயா. எல்லா காரணமும் நாம் சொல்லி இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலியினுடைய 4 கால்களை உடைத்தெறிந்து எரிய வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சுங்க ஐயா. ஊழல் போகணும், அடாவடித்தனம் போகணும், குடும்ப அரசியல் போகணும், அறிவில்லாம திறமை இல்லாம ஆட்சி நடத்தக்கூடிய அவலம் போகணும், ஜாதி போகணும். இது எல்லாம் போக வேண்டும் என்றால் 2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் பயன்படுத்துங்க ஐயா. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக தொடர்ந்து நீங்கள் ஆட்சி கட்டில் அமர வைக்கும். அதை தாண்டி இன்னைக்கு நீங்க பாருங்க ஐயா, நம்முடைய தலித் ரொம்ப நாளா நீங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தொட்டல்லா அணை கட்டணம் ரொம்ப நாளா கேட்கறீங்க. 50 ஆண்டு கால கோரிக்கை. கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுதே தொட்டல்லா அணைக்கு வந்து ஒரு டிபிஆர் போட்டாங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணாங்க. அதன் பிறகு 1999 2000 திமுக ஆட்சியில் இருந்த பொழுது இந்த அணை கட்டுவதற்கு 25 கோடி செலவாகும் என்று திட்டறிக்கை கொடுத்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை நிராகரித்தார். இன்னைக்கு இந்த தொட்டல்லா அணையை மட்டும் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அஞ்செட்டி பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய ஊருங்கய்யா, பொன்னாத்திப்பட்டியிலிருந்து, சித்தாண்டபுரத்திலிருந்து, சிங்கோட்டையிலிருந்து, தம்சனப்பள்ளியிலிருந்து, ஆப்புதூரிலிருந்து, அஞ்செட்டியிலிருந்து, தேவன் தொட்டியிலிருந்து, பயில்காட்டிலிருந்து, பாண்டுரங்கன் தொட்டியிலிருந்து, ஏர்முத்தனப்பள்ளியிலிருந்து, மிலித்திக்கியிலிருந்து மாவனாட்டி வரை 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல 5000க்கும் மேற்பட்ட ஏக்கர் அன்னைக்கு பாசன வசதி கிடைக்கும். ஆனா இதுக்கு மாநில அரசு கிட்ட பணம் கிடையாது, உங்க ஊருக்கு பணம் இல்லை. ஆனா கலைஞர் பேனா வைக்கிறதுக்கு பணம் இருக்கு, கலைஞர் பேனா வைக்கிறதுக்கு பணம் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் நடத்துற F4 car ரேஸுக்கு 42 கோடி பணம் இருக்கு.
இவங்க யாருக்கெல்லாம் சும்மா ஒரு பில்டிங்கை கட்டி கலைஞர் கருணாநிதி என்று பேர் வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா பில்டிங் கட்டி பேர் வைக்கிறாங்க, அதுக்கு பணம் இருக்கு. ஆனா தலித் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு ஒரு அணையை கட்டக்கூடிய ஒரு மனசு அவங்க இல்லைங்க. அதனாலதான் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதோ விவசாயம் என்பது நலிவடைய ஆரம்பிக்கும். நீங்க பாருங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே மழை கம்மியா பெய்யும். திமுக ஆட்சிக்கு வந்தாலே விவசாயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும். நதிநீர் மேலாண்மை அப்படியே குறைய ஆரம்பிக்கும். காரணம் அது அரசாட்சிங்க ஐயா. நல்ல ஒரு அரசன் அமர்ந்தால் தான், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசு அமர்ந்தால் தான் இயற்கையும் துணை நிற்பான் என்பது நமக்கு தெரியும். வள்ளுவரே சொல்லியிருக்கார். திமுகவுடைய ஆட்சியில ஒரு தொட்டல்ல ஆணையை கட்ட ஒண்ணு துப்பில்லை, அதற்கு கொடுக்க பணம் இல்லை என்று இவர்கள் பேனாவிலிருந்து F4 ரேஸிலிருந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுக்கக்கூடிய தகுதி இல்லாம இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குங்க ஐயா. அதிகமா உங்க நேரத்தை எடுத்துக்க விரும்பலைங்க ஐயா. அடுத்து நாம் ஒசூருக்கு போறோம். ஒசூர்லயே நம்முடைய 150வது தொகுதி யாத்திரை அங்க இருக்கு. பிரம்மாண்டமான ஒரு மாநாடு அங்கே ஒசூர்ல ஏற்பாடாகி இருக்கிறது. நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே ஒசூர்ல இப்பவே சேர ஆரம்பிச்சுட்டாங்க. தலியிலே ஒரு வரலாறு காணாத வரவேற்பு நமக்கு நீங்கள் அளித்திருக்கிறீர்கள். அண்ணா ஐயா ஒரே நிமிஷம் ஐயா. ஐயா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு லோக்கல்ல தடை பண்றாங்க ஐயா. ஜல்லிக்கட்டை காட்டு மிராண்டி விளையாட்டு என்று சொல்லி தடை செய்ததே திராவிட முன்னேற்ற கழகம் 2010-11 திமுகவும் காங்கிரஸ்காரர். ஆனால் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான வேலையை ஆரம்பித்து நம்ம ஆளுங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி லோக்கல்ல கலியில ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்றால் நம்முடைய மாவட்ட தலைவர் நாகராஜன் இங்க இருக்கிறார். மாவட்ட தலைவர் நாகராஜன் இருக்கிறாங்க. நாங்களே அப்ளிகேஷன் போட்டு ஜல்லிக்கட்டுக்கான போலீஸ் பர்மிஷன் எல்லாம் வாங்கி கொடுக்க வெள்ளியில தடையை தள்ளி நடத்துங்க. என்னங்கய்யா நீங்க? ஐயா, நாம திமுக கார மாதிரி கள்ளச்சாராயமா காட்சி வைக்கிறோம். ஒரு நியாயமான தமிழர் பண்பாடு இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை விளையாடுறதுக்கு எனக்கு பர்மிஷன் வேணும். மரியாதையா கேட்போம், ஒழுங்கா கேட்போம். கொடுக்கலன்னா நாகராஜனை நாங்க வர்றோம். காவல்துறைக்கு சொல்லிவிட்டு ஜல்லிக்கட்டை நாம் நடத்துவோம். ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க ஐயா. நம்ம சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி கொடுத்துருச்சு ஜல்லிக்கட்டை நடத்துங்க. நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு எல்லா இடத்திலும் கூட ஜல்லிக்கட்டு நடத்துறோம். உங்க தலித் தொகுதியினுடைய எம்எல்ஏக்கு ஜல்லிக்கட்டு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நடத்தாமல் இருக்க முடியாதுங்க ஐயா. உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்து மேலே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூட நான் அறிமுகப்படுத்திட்டேன்.
அறிமுகப்படுத்தாம எல்லாத்த பத்தி அறிமுகப்படுத்திட்டேங்க. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பாத யாத்திரைக்கு 149வது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்நாடகாவிலிருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கிறீங்க, ஆனைக்கல்ல இருந்து வந்திருக்கேன். சகோதர சகோதரிகளுக்கு ಧನ್ಯವಾದ ತಿಳಿಸ್ತೀನಿ. ಹೊಸೂರಲ್ಲಿ ತಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಾನು ಭೇಟಿ ಮಾಡ್ತೀನಿ. பெரியவங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஐயா, இந்த முறை மாற்றம் வேண்டும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவுக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.